தமிழ்நாடு அரசில் June 2017 முதல் August 2017 வரை உள்ள வேலை வாய்ப்புகளும் அதில் இருக்கும் 4250 காலி பணியிடங்களும் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் இந்த 4250 காலி பணியிடங்கள் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டு கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ், காலேஜஸ், பாலிடெக்னிக் காலேஜஸ் இது எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வேக்கன்சிஸ் தான் இந்த 4250. ஸோ இந்த 4250 வேக்கன்சிஸ் எந்தெந்த காலேஜஸ் எவ்வளோ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பேஜை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெளிவாக புரியும் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ வேகன்சி அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஓப்பனிங்ஸ் வந்து என்னையிலேருந்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஆன்லைனில் ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறதும் டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் கிளியராக கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து எப்போ எக்ஸாம் அப்படிங்கிறதையும் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு என்றைக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிஜி அசிஸ்டன்ட் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமே முடிஞ்சிச்சு, 2/7/2017 முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ நம்ம அதை கவனிக்க வேணாம். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா லெக்சர் இன் கவர்மெண்ட் பாலிடெக்னிக், அதாவது கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய அத்தனை பாலிடெக்னிக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பனிங்ஸ் இருக்குது. பட் இதுக்கு நம்ம வந்து கரெக்டாக ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இன்னும் 3 நாள் தான் இருக்குது. ஸோ 7ஆம் தேதியோட இதுவும் க்ளோஸ் ஆகுது. ஸோ இன்னும் 3 நாள் தான் இருக்குது. சீக்கிரமாக இதோட ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்புங்க. அதுக்கப்புறம் இதோட எக்ஸாம் வந்து 13ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த 3, 4, 5 தான். ஸோ 3 வந்து ஸ்பெஷல் டீச்சர் அப்படிங்கிற கேட்டகரியில் 1188. பட் இதை பற்றின விவரங்கள் எதுவுமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் வீக் ஆஃப் ஜூலை, அதாவது இப்போதைக்கு அவங்க எதுவுமே அனௌன்ஸ் பண்ணலை. என்ன யார் எலிஜிபிலிட்டி, என்னென்ன கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது, எவ்வளோ ஏஜ் இருக்கும், எவ்வளோ சேலரி, இந்த மாதிரியான எந்த விவரங்களும் இன்னும் அவங்க வந்து தெளிவாக வந்து அவங்களோட வெப்பேஜில் வந்து கொடுக்கல. ஸோ அந்த வெப்பேஜ் என்ன அப்படின்னா நான் அதோட லிங்க்கை வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த பேஜில் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்கும். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அந்த டேட்டாவை எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் வந்து 29 வேகன்சியும், தமிழ்நாட்டு கண்ட்ரோல் இருக்கக்கூடிய அனைத்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா 1883 வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஸோ இதை பற்றின விவரங்கள் வந்து இந்த மாதம் 4வது வீக்கில் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 6390 வேகன்சியில் 2119 வேகன்சி முடிஞ்சிருச்சு. ஸோ மீதி உள்ள வேகன்சிஸ் தான் நம்ம வந்து கவனத்தை செலுத்தணும். ஸோ அதனால் நீங்கள் டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்க வீக் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த வீக்கில் வந்து கரெக்டாக நான் சொல்கிற இந்த வெப்சைட்டில் போய் பாருங்கள், உங்களுக்கு எல்லா விவரமும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இது மாதிரியான வேலை வாய்ப்பு செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.